ஹவுதிகளின் தொடர் செங்கடல் தாக்குதலால் இஸ்ரேலின் முக்கிய துறைமுக நகரம் மூடல். ஒவ்வொரு நாளும் பல்லாயிரம் கோடி ரூபாய் நட்டம். இஸ்ரேலின் மிகப்பெரிய துறைமுகம் மற்றும் சுற்றுலா நகரமான ஈ.ழ.ட் முற்றிலுமாக மூடப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்தி நிறுவனங்கள் ஆய்வுக் கட்டுரைகளை வெளியிட்டுள்ளன. அவற்றை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம். இஸ்ரேலின் தெற்கு துறைமுக நகரமான ஈழட்டிற்கு கிழக்காசிய நாடுகளில் இருந்தும் ஆஸ்திரேலியாவிலிருந்தும் செங்கடல் வழியாக சரக்கு கப்பல்கள் வந்து செல்வது வழக்கம். தற்போது அந்த வழியை ஏமன் ஹவுதி அரசு படை மூடியுள்ளது. மீறிச் சென்ற பதினைந்து சர்வதேச கப்பல்கள் தாக்கப்பட்டுள்ளன. ஒரு கப்பல் முழுவதுமாக கடலில் மூழ்கடிக்கப்பட்டுள்ளது. ஒரு கப்பல் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளது. சிலர் உயிரிழந்துள்ளனர். இதனால் பத்திற்கும் மேற்பட்ட சர்வதேச கப்பல் நிறுவனங்கள் செங்கடல் வழியாக செல்வதை நிறுத்திக் கொண்டன. இந்த கப்பல்களையே நம்பியிருந்த இஸ்ரேலின் ஈ.ழ.ட் துறைமுக நகரம் தற்போது பாலைவனமாக மாறியுள்ளது. இது குறித்து துறைமுகத்தின் சிஇஓ கிதியோன் கால்பர் என்பவர் தி மீடியா லைன் ஊடகத்திற்கு அளித்துள்ள பேட்டியில், ஒவ்வொரு மாதமும் குறைந்தது பதிமூன்று கார்கோ கப்பல்கள் இங்கு வந்து செல்லும். தற்போது ஒரு கப்பல் கூட இல்லை. கிழக்காசிய நாடுகளில் இருந்து இஸ்ரேலில் இறக்குமதி செய்யப்படும் கார்களில் அறுபது சதவீதம் ஈ.ழ.ட் துறைமுகம் வழியாகவே வந்து சேரும். கடந்த நவம்பர் மாதம் ஐம்பதாயிரம் கார்கள் இங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. தற்போது பத்தாயிரம் கார்கள் மட்டுமே உள்ளன. புதிதாக எந்த காரும் இறக்குமதி செய்யப்படவில்லை. ஒவ்வொரு மாதமும் இந்தியா, சீனா மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளுக்கு ஈ.ழ.ட் துறைமுகம் வழியாக சுமார் இரண்டு லட்சம் டன் பொட்டாஸ் ஏற்றுமதி செய்யப்படும். தற்போது அது தடை செய்யப்பட்டுள்ளது. இதேபோல மாதத்திற்கு ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் கால்நடைகள் இஸ்ரேலில் இருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டு வந்தன. தற்போது அதுவும் தடைப்பட்டுள்ளது. இந்த சரக்குகளை மத்திய தரைக்கடல் வழியாக ஆப்பிரிக்காவை சுற்றி கொண்டு செல்ல முடியும். ஆனால் இது அதிக செலவுகளை ஏற்படுத்தும். செங்கடலில் ஹவுதிகளின் தாக்குதலை இரண்டே மாதத்தில் அமெரிக்கா சரி செய்துவிடும் என்று நம்பினோம். ஆனால் இன்று வரை கப்பல்கள் மீதான தாக்குதலை யாராலும் தடுக்க முடியவில்லை. இதனால் நிலைமை சரியாக இன்னும் பல நாட்கள் ஆகலாம். ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுத்து வருகின்றோம், வரிகள் செலுத்துகின்றோம், மின் கட்டணம் செலுத்துகின்றோம். இதற்காக இந்திய ரூபாயின் மதிப்பில் இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் மாதம் செலவாகிறது. ஆனால் எந்த வருமானமும் இல்லை. இது துறைமுக நிர்வாகத்திற்கு மட்டும் ஏற்பட்டுள்ள நட்டம். ஒட்டுமொத்த நகரத்தின் பொருளாதார இழப்பு இதில் கணக்கில் வராது.
எங்கள் நிர்வாகத்தின் வங்கிக் கணக்கில் இருந்து நட்டத்தை சமாளித்து வருகின்றோம். அடுத்து என்ன செய்வது என்று கேள்வி கேட்டு அரசிற்கு கடிதம் எழுதியுள்ளோம். இன்னும் எந்த பதிலும் கிடைக்கவில்லை. இவ்வாறு துறைமுகத்தின் சிஇஓ கிதியோன் கால்பர் தெரிவித்துள்ளார். இதேபோல துறைமுகத்திற்கு சென்று ஆய்வு நடத்தியுள்ள கனடா பத்திரிகையாளர் டிமிட்ரி லாஸ்காரிஸ் கூறும்போது, ஈ.ழ.ட் துறைமுகத்தில் ஒரு கார்கோ கப்பல்களை கூட பார்க்கவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த நகரம் இஸ்ரேலில் தற்போது மக்கள் வசிக்கும் நகரங்களில் இருந்து முற்றிலும் துண்டிக்கப்பட்டுள்ளது. ரயில் வசதி கூட இல்லை. இஸ்ரேலால் பெரும் சுற்றுலா நகரமாக பிரமோட் செய்யப்பட்ட இந்த நகரத்தில் தற்போது உணவு சாப்பிடுவதற்கு கூட ஒரு கடை கூட இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார்.